ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல்ல பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேணாலும் வந்து நடக்கும். சில நேரங்களில் அதிகமான கோடிகளை சம்பளமாக கொடுக்கறதுமே கூட சில பிளேயருக்கு வந்து ப்ரெஷராக வந்து மாறும். அந்த மாதிரி வந்து இந்த சீசனோடு வந்து அந்த ஃப்ரான்ச்சைஸை விட்டு வெளியில் போக போகிற ஒரு 4 பிளேயர்ஸ் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஐபிஎல்லோடைய பியூட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறும் 14 வயசு ஆகக்கூடிய வைபவ் சூரியவன்ஷிக்கு சம்பளம் வந்து 1.10 கோடி. ஸோ இது வந்து ஐபிஎல்லால் மட்டும்தான் வந்து சாத்தியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி வந்து சின்ன பசங்களுக்கு அதிகமான கோடிகளை வந்து சம்பளமாக கொடுக்குறாங்க. இன்னொரு புறம் வந்து ஒரு பிளேயர் மேலே பெரிய நம்பிக்கை வச்சு அதிகமான பணத்தை கோடிகளை சம்பளமாக கொடுத்து ஃப்ரான்ச்சைஸ் வந்து வாங்குறாங்க. ஆனால் அவங்களால வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. இதனால் வந்து இந்த சீசனோட அணிமாற போகிற முக்கியமான ஒரு 4 பிளேயர்ஸ் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து இருக்கார். ரிஷப் பண்டை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல் ஏலத்திலே வந்து அதிக தொகைக்கு வாங்கப்பட்ட ஒரு வீரர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஐபிஎல் வரலாற்றிலே அதிக தொகைக்கு வந்து இவரை தான் வந்து எடுத்திருக்காங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி வந்து கேஎல் ராகுலோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் ரிஷப் பண்டை பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரான்ச்சைஸ்க்கு வந்து வாங்கினாங்க. அதுவும் அதிகமான தொகை கொடுத்து. பட் வந்து இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து இல்லை. ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 27 கோடி ரூபாய் கொடுத்து வந்து ரிஷப் பண்டை வந்து வாங்கினாங்க. அப்படி வாங்குமே கூட வந்து ரிஷப் பண்டோட கேப்டன்சி அப்படிங்கிறது கொஞ்சம் புவராக தான் இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதுக்கு வந்து கேஎல் ராகுலே வந்து பரவாயில்ல அப்படின்னு வந்து ஓனர் வந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கு தான் வந்து பண்டோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா ஒரு புறம் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் வந்து டெல்லிக்கு போயிட்டு அங்கே வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காரு. அப்படி இருக்கிறப்ப ரிஷப் பண்ட் வந்து ஒரு விக்கெட் கீப்பிங்லேயும் வந்து சொதப்புறாரு, பேட்டிங்லேயும் வந்து சொதப்புறாரு, டீமையுமே வந்து கரெக்டாக லீட் பண்ணி கொண்டு போக மாட்டார். அதனால் வந்து எப்படி இந்த சீசனோட பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்டை கண்டிப்பாக வந்து ஃப்ரான்ச்சைஸில் வந்து வச்சிருக்க மாட்டாங்க, அவர் வந்து தூக்கிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்டில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் ஐயர். ரிஷப் பண்டையாச்சும் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வந்து எடுத்தாங்க. பட் வந்து கேப்டன் பொறுப்பு கொடுத்ததுனால அவர் அவ்வளோ தொகைக்கு வந்து எடுத்தாங்க. ஆனால் வெங்கடேஷ் ஐயரை கேகேஆர் பார்த்தீங்கன்னா 23.75 கோடிக்கு வந்து எடுத்தாங்க. இப்போ இவரை இவ்வளோ தொகை கொடுத்து எடுக்கிறதுக்கு இவர் வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுட்டு போயிருக்கலாம். ஒரு 10 கோடி சம்பளத்தை கொடுத்து 12 கோடி சம்பளத்தை கொடுத்து ரீட்டைன் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனால் இவரை வந்து ஏலத்தில் ரிலீஸ் பண்ணிவிட்டு திரும்ப அடித்து பிடிச்சி போட்டி போட்டு அது 23.75 கோடிக்கு வந்து எடுத்திருக்காங்கன்னா இவர் அந்த அளவுக்கு பெரிய ஹிட்டரும் கிடையாது. இவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டராக இருந்தால் கூட பவுலிங்லாம் பெருசாக அவர் போட்டதே வந்து கிடையாது. பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு பார்த்தீங்கன்னா இவர் வந்து எடுத்தாங்க. பட் இந்த சீசனில் வந்து படு சொதப்பல் ஆடிட்டு இருக்காரு. ஸோ இந்த சீசனோட கண்டிப்பாக கேகேஆர் வந்து இவரை ஒன்று ஏலத்தில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க, விட்டுருவாங்க. அப்படி இல்லைனா ரிலீஸ் பண்ணிட்டு திரும்ப கம்மியான தொகைக்கு வந்து உள்ளே எடுப்பாங்க. அதுதான் வந்து நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இசான் கிசான். இசான் கிசானை ஹைதராபாத் அணி வந்து 11.25 கோடிக்கு வந்து வாங்கினாங்க. மிடில் ஆர்டரில் வந்து பெரிய ஒரு பலமாக எஸ்ஆர்எஸ்க்கு வந்து இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவரை வாங்கினாங்க. இவரை வாங்கினோடனே முதல் கேமில் அடித்து நொறுக்குனாருங்க, செஞ்சுரிலாம் வந்து போட்டார். அப்பா நம்ம எடுத்தது நல்லது தாண்டா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணாங்க காவியா அன்கோ. ஆனால் வந்து முதல் போட்டிக்கு பிறகு முதல் போட்டியில் 106 ரன் அடித்தார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக 6 இன்னிங்ஸில் மொத்தமாகவே 32 ரன் மட்டும்தான் வந்து அடித்தார். பெரிய பர்ஃபார்மன்ஸை இவர் வந்து கொடுக்கல. ஸோ இதனால தான் மும்பை இவர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ வந்து எஸ்ஆர்ஹெச் இந்த சீசனோட இவர் வந்து வேலத்தில் விட்டுருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து முகமது ஷமி. ஷமியை பொறுத்த வரைக்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பவுலர் தான். இருந்தாலும் 10 கோடிக்கு வந்து ஒர்த்தாக இவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சொதப்பல் தான். இவருடைய ஓவரில் பார்த்தீங்கன்னா எக்கானமி எக்கச்சக்கமாக இருக்குது. 10 கிட்ட வந்து எக்கானமி வந்து வச்சிருக்காரு. ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் வந்து எக்கானமி 10 அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகம் தான். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் இவர் வந்து வச்சுருந்தாங்க. ஆரம்பத்தில் ஸ்விங் பண்ணுவார், பவர் பிளேயில் விக்கெட்ஸ் எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் வந்து டீமில் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் வந்து எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸை இவர் கொடுக்கல, வயசும் ஆயிடுச்சு. அதனால் கண்டிப்பாக இவர் வந்து ஏலத்தில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நன்றி.